அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபா பெருமக்களும் அங்க நடந்தாங்களோ உட்கார்ந்தாங்களோ அந்த மாதிரி இடங்கள்ல அல்லாஹ் நம்முடைய காலடியும் பட வச்சிருக்கிறான் அப்படின்னு நினைச்சு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி. சரி, இப்ப அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னா ரெண்டு விஷயம் அந்த இடத்துல நடந்துச்சு. அந்த இடத்துல ரெண்டு விஷயம் நடந்துச்சு. அதனுடைய தொடர் நம்ம இன்ஷால்லா தெளிவா இன்ஷால்லா முதல்ல சுருக்கமா சொல்லிடுறேன். ஏன்னா நமக்கு இடம் வந்துருச்சுன்னா அது பார்க்கறது கஷ்டமா இருக்கும். அப்ப சுருக்கமா சொல்லிடுறேன், அதற்கு பிறகு தெளிவா இன்ஷால்லா அதை நான் ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் இன்ஷால்லா சொல்லிடுறேன். இப்ப அந்த இடத்துல என்ன நடந்துச்சு? ரெண்டு விஷயம் முக்கியமா நடந்துச்சு. என்னது? ஒண்ணு, ஒரே ஒரு பையத்து நடந்துச்சு. அங்க ஒரு பையத்துன்னு சொன்னா ரசூலுல்லாவுடைய கையில சஹாபாக்கள் எல்லாம் தன்னுடைய கைகளை வச்சு ஒரு பையத் செஞ்சாங்க. அந்த பையத்து ஒண்ணு நடந்துச்சு. அந்த பையத்துக்கு பேரு பையத்தை ஷஜரானும் பையத்தை ரிதுவான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருக்கு அந்த பையத்து. அது ஒண்ணு நடந்துச்சு. இரண்டாவது விஷயம் என்ன நடந்துச்சு? அங்க ஒரு உடன்படிக்கை நடந்துச்சு. அங்க ஒரு உடன்படிக்கை நடந்துச்சு. அந்த உடன்படிக்கைக்கு பேர் தான் ஹுதைபியா உடன்படிக்கை. ஆக மொத்தம் அந்த ரெண்டு விஷயம் நடந்துச்சு. ஹுதைபியா உடன்படிக்கை. ஆக மொத்தம் அந்த ரெண்டு விஷயம் நடந்துச்சு. இவ்வளவுதான் அங்க நடந்துச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்றத இன்ஷால்லா தெளிவா நம்ம பார்த்துட்டு வருவோம் இன்ஷால்லா. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். யாருக்காவது தமிழே தெரியாதவங்க யாரும் இருந்தீங்கனாலும் இன்ஷால்லா சொன்னீங்கன்னா அவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், தனியா உருதுல கூட சொல்லிக்கலாம். அதெல்லாம் சரியா? விருப்பப்பட்டவங்க யாரும் எனக்கு தமிழ் விளங்கலை, சுத்தமா விளங்கலை ஹஸ்ரத் அப்படின்னா நான் கீழே வந்தோடனே உருதுல வேணாலும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுலேருந்து மதீனாவுக்கு புறப்பட்டு போனாங்க. மக்காவுலேருந்து மதீனாவுக்கு போனாங்க. எப்படி போனாங்க? ரொம்ப கவலையோட தான் போனாங்க. அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பல விதமாக சோதிச்சான். நபியாக வருவதை அல்லாஹ் சர்வசாதாரணமா ஒரு மனிதன் இல்லை, எல்லா மனிதனையும் அல்லாஹ் சோதிப்பான். அதுலயும் நல்லவர்களை யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவங்கள இன்னும் கொஞ்சம் கூட சோதிப்பான். யாரையெல்லாம் அல்லாஹ் நபியாக தேர்ந்தெடுத்திருக்கிறானோ அவங்கள அதை விட சோதிப்பான்.